ஹலோ மக்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாக்பாட்டான ஒரு அறிவிப்பு இப்போ வந்து வெளியாக இருக்கிறது, சரிங்களா? அதாவது நகை கடன் தள்ளுபடி, பத்து சவரனுக்குட்பட்ட நகை கடன் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்ய போவதாக ஒரு சூப்பரான ஒரு தகவலானது இப்போ வந்து வெளியாக இருக்கிறது. எந்த ஒரு காரணமின்றி யாரையும் வந்து ரிஜெக்ட் வந்து பண்ணாமல் பாரபட்சமின்றி அந்த அனைத்து மக்களும், சரிங்களா, அந்த நகைக்கடன் தள்ளுபடி வந்து கிட்டத்தட்ட பத்து சவரனுக்கு வரைக்கும் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க அனைவருக்குமே வந்து தள்ளுபடி வந்து செய்ய போகிறாங்கன்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு தகவலானது இப்போ வந்து கசிந்து கொண்டு வருகிறது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நகை கடன் வைத்திருக்கும் அனைவருக்குமே இது வந்து பயனுள்ளதாக வந்து இருக்குமா இல்லையான்றதை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தமிழக அரசால் வெளியாகும் பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து உடனுக்குடன் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தமிழகத்தில் வந்து இந்த ஒரு தேர்தல் பிரச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா சூடு பிடித்திருக்கிறது, சரிங்களா? ஸோ அதன் காரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட திட்டங்களை வந்து நாங்கள் வந்து செய்ய போகிறோம்னு சொல்லி இரண்டு தரப்பு கட்சியினரும் வந்து பார்த்திங்கன்னா போட்டி போட்டு ஒவ்வொரு அறிவிப்பும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இப்போ நம்ம தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐந்து சவரனுக்கு வரைக்கும் உட்பட்ட நகைக்கடன் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி வந்து செய்யப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஏகப்பட்ட ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தாங்க. அது போலலாம் நாங்கள் வந்து எதுவுமே வந்து செய்ய போகிறது கிடையாது. பாரபட்சமின்றி நகைக்கடன் நகைக்கடன் வந்து பார்த்திங்கன்னா அடகு வைத்திருக்கும் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பத்து சவரனுக்கு வரைக்கும் வந்து நாங்கள் வந்து தள்ளுபடி வந்து செய்வோம். அப்ப ஆட்சிக்கு வந்தால், அதாவது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு பார்த்திங்களா. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பத்து சவரன் வரைக்கும் நாங்கள் வந்து நகைக்கடன் வந்து தள்ளுபடி வந்து செய்வோம். பாரபட்சமின்றி அனைத்து மக்களுக்கும் நாங்கள் வந்து நகைக்கடன், அந்த பயிர்க்கடன், இந்த கல்வி கடன் எல்லாத்தையும் நாங்கள் வந்து தள்ளுபடி வந்து நாங்கள் வந்து செய்ய போகிறோம். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பானது இப்போ வந்து கசிந்து கொண்டு வருகிறது. ஸோ இது வந்து யார் வந்து அறிவிச்சிருக்காங்க, அதாவது இப்போ நம்ம எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு தகவலானது இப்போ வந்து வெளியாகிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். இந்த இப்போ நடக்கிற அந்த அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா பல மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏகப்பட்ட திட்டங்களை வந்து கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஏன்னா இந்த இரண்டு தரப்பு கட்சியினரும் வந்து பார்த்திங்கன்னா கடும் போட்டி கொண்டு போட்டி போட்டு கொண்டு வந்துட்டுருக்காங்க, சரிங்களா? நாங்கள் தான் வந்து ஆட்சிக்கு வந்தால் இவ்வளோ பண்ணுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கடுமையான போட்டி வந்து நிலவுது. எப்படின்னு ஆட்சியை வந்து பிடிச்சாகணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஏகப்பட்ட திட்டங்களாக இருக்கட்டும் மக்களுக்கு பயனுள்ளதாக வந்து வரப்போகுதுன்னு மட்டும் வந்து தெரிகிறது, சரிங்களா? ஸோ இதே போன்று திமுக அரசும் வந்து பார்த்திங்கன்னா பல அறிவிப்புகளை வந்து இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்றதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோலாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.